ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
இருங்க சம்மந்தி, வரேன்.
ஆ.
என்னங்க, நானும் உங்க கூட வரேங்க.
வேண்டாம் இந்திரா, இது என்னோட கேஸ். என் மகளை வெளியே கொண்டு வர்றதுக்காக நான் எழுத போற அக்கினி பரீட்சை.
இல்ல,
இது வரைக்கும் நான் எத்தனையோ கேஸ்ல வாதாடி ஜெயிச்சிருக்கேன், எத்தனையோ பேரை காப்பாத்திருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் வாதாட போற கேஸ் தான் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான கேஸ். இதுல ஜெயிக்கிறது தான் முக்கியம். ஜெயிக்காம விட மாட்டேன்.
அதெல்லாம் சரிதாங்க. அந்த ருத்ரா நம்ம காவ்யாவ ஏதாவது பண்ணிடுவாளோங்கிற பயம்தான் என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்குது.
காவியா கோர்ட்டுக்கு வருவா, ருத்ராவே கூட்டிட்டு வருவா. அதை நான் பாத்துக்கிறேன்.
நீங்க கண்டிப்பா இந்த கேஸ்ல ஜெயிச்சு காவ்யாவை வெளியில கூட்டிட்டு வருவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்தாங்க, சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புங்க.
அப்ப நான் கிளம்புறேன்.
ம்.
ம்.
ஏன்டா நீ ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க? இன்னைக்கு என் மருமக வீட்டுக்கு வந்துருவா. அவ இங்க வந்த உடனே அவளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நீ தைரியமா இருடா.
ஆ சம்மந்தி, அன்னைக்கே நான் சொல்லணும்னு நினைச்சேன். காவ்யாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த வீட்லயே சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலாமே.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.